இதுதான் ப்ரோ ஃப்ரெண்ட்ஷிப். இப்ப சொல்லுங்க ப்ரோ, இது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லையா? இல்ல சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, இது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லையா? எங்க வீட்டுக்குள்ள மட்டும் ஒன்னா இருந்தா ஃப்ரெண்ட் இல்லைங்க, வெளியே ஒன்னா இருக்கணும். வீட்டுக்குள்ள ஒரு சோஃபான்னு இருந்துச்சு, அந்த சோஃபால நம்ம மஞ்சரி ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரும் இல்லாம இருக்க மாட்டாங்க. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து ஏதாவது ஒரு ஊர் கதையை பேசிட்டு இருப்பாங்க. ஆனா வெளியே பாத்தீங்கன்னா அதே ஃப்ரெண்ட்ஷிப் பயங்கரமா தொடர்ந்து போயிட்டு இருக்கு ப்ரோ. எடுத்துக்காட்டுக்கு நான் ஓட் லிஸ்ட் அப்படி ரேண்டமா திறந்து பார்த்தேன். அப்படியே ஓட் லிஸ்ட்டை திறந்து பார்த்தா நான் அப்படியே ஒன்னொன்னா பார்த்துட்டு இருக்கேன், யார் யார் பேர் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா ஜாக்லின் அக்கா பேரை காணோம். ஐயோ, ஜாக்லின் அக்கா பேரை காணுமா? ஒருவேளை நமக்கு தெரியாம எவிக்ட் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்களா என்ன? ஓட் லிஸ்ட பேரை காணுமே. எங்க அக்கா எப்பவுமே டாப்ல தான் இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த மூணாவது இடத்துல, நாலாவது இடத்துல, அஞ்சாவது இடத்த தாண்டி கீழே வரமாட்டாங்க. சடனா இன்னைக்கு பாக்குறேன், எங்க அக்கா ஏழாவது இடத்துல இருக்காங்க ப்ரோ. அப்ப இது ஃப்ரெண்ட்ஷிப் தானே? ஏன்னா எட்டாவது இடத்துல யார் இருக்கா? மஞ்சரி. மஞ்சரி எட்டாவது இடம்னா ஏழாவது இடத்துல ஜாக்லின் இருக்கணும்ல. என்ன ஃப்ரெண்ட்ஷிப்ல சொல்லுங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல அப்ப ஒரே இடத்துல இருந்தா தானே அது பேரு ஃப்ரெண்ட்ஷிப். அந்த வகையில ஜாக்லின் அவர்கள் தன்னோட ஃபேன்ஸ் கிட்ட சொல்லிட்டாங்க போல, எனக்கு ஓட்டு போடாதீங்க, நான் மஞ்சரி கூட இருக்கணும், வீட்டை விட்டு வெளியே போறதா இருந்தாலும் நான் மஞ்சரி கூட போறேன்னு சொல்லி முடிவு எடுத்துட்டாங்களோ என்னமோ தெரியல. ஓட்டுக்கள் அப்படிங்கிறது வரல. அது இந்த வாரம் என்ன ஆச்சுன்னு தெரியல. போன வாரம் நம்ம ஜாக்லின் அக்கா தான் ஸ்கோர் போர்டில் முச்சி ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருந்தாங்க. ஸ்கோர் போர்டுனே வருது பாருங்க, ஓட் லிஸ்ட்ல முதல் இடத்துல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா எங்க அக்கா ஏழாவது இடத்துல இருக்காங்க. அதை பார்க்கும் போது எனக்கு ஒரு மாதிரி மன வருத்தமா இருக்கு. முக்கியமா ஃபேன்ஸ் கிட்ட ஒண்ணு கேட்கணும், சப்போர்ட் பண்ணலன்னா திட்டுறதுக்கு மட்டும் படையெடுத்து வரீங்களாடா? சப்போர்ட் பண்ணலாம் திட்ட மட்டும் படையெடுத்து வரீங்களா? ஓட்டு போடுறதுக்கு படையெடுத்து போனீங்களாடா? அதை மறந்துட்டீங்களா என்ன? சரி ரைட், அவ்வளவுதான் ஆட்கள் இருக்கு அப்படிங்கும் போது அதை தாண்டி ஓட்டுகள் வராத, ஏதோ பண்ணுங்கடா ஏதோ பண்ணுங்கடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இப்படியே போச்சுன்னா அந்த மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று வைப்பாங்களா? ஆமா, அதில் தூக்கி வெளியே போட்டுருவாங்கடா. கொஞ்சம் பார்த்து உஷாரா இருந்துக்கோங்க. ஏதோ உங்க மேல இருக்க சின்ன கரிசனால சொல்றேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க சரியா? சரி ஓகே, நாளைக்கு எத்தனை பேர் இந்த வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன குழப்பங்கள் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா குழப்பம் இல்லாம நீங்க இருக்க மாட்டீங்க. நாளைக்கு இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் 2 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இப்போ வரைக்கும் 2 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மேபி காலைல சேஞ்ச் ஆகலாம். நான் காலைல ஃபர்ஸ்ட் வீடியோல அதை ஆக்சுவலா கன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஆனா இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் 2 வீக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா டிக்கெட் ஃபினாலே பொறுத்த வரைக்கும் ரயான் அவர்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஓரளவு முடிவு ஆயிடுச்சு. ஓகே, பாயிண்ட்ஸ் அடிப்படையில் பார்க்கும்போது ரயானுக்கு தான் முடிவாயிடுச்சு. பட் அதனால ஏதோ குறும்படம் அந்த படம் இந்த படம் சொல்லிட்டு என்ன இல்லாம போட்டு காமிச்சிட்டு இருக்கான போல பிளா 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 எல்லாம் வாய்ப்புகளே கிடையாது. சும்மா நாச்சுக்கு எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு இப்போ உட்காந்து குறும்படம் போட்டுட்டு இருக்காங்களா, அது என்னன்னு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் ரயான் அவர்களுக்கு தான் அந்த டிக்கெட் ஃபினாலே அப்படிங்கிறது முடிவாயிடுச்சு. ஓகேவா, மொத்தம் 9 பேர் இருக்காங்கல்ல, அந்த 9 பேரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் வந்து சேனல் ப்ராடக்டா இருக்காங்க. ஸோ அந்த ஒரு சில பேரை கண்டிப்பா மணி பாக்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு சில பேரை கண்டிப்பா பணப்பெட்டி எடுக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பா அந்த ட்ரை இருக்கும். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்க தான் வாய்ப்பு இருக்கு. என்னோட கெஸ் நான் இப்பவே சொல்லிடுறேன். என்னோட கெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. மேபி டபுள் எவிக்ஷன் சொல்லி சேனல் சைட்ல வர நியூஸ் உண்மையாயிடுச்சுன்னா, நாளை காலையில உண்மை ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நான் சொல்ற 2 பேரும் இந்த வீட்டை விட்டு எவிக்ட் ஆயிருவாங்க. ஏன்னா அந்த 2 பேருக்கு ஓட்டுகள் இல்லை அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சு விட்டது. சரி, ஓட்டு லிஸ்ட்டை பத்தி பார்த்துடலாமா? ஓட்டு லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் தீபக் அவர்கள் தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. 1,10,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. என்ன பொறுத்த வரைக்கும் ஃபினாலே வீக்ல இதே டஃப் இருந்துச்சுன்னா தீபக் அவர்களுக்கு கப்பு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது என்னால உறுதியா சொல்ல முடியும். என்ன அப்புறம் இப்படி சொல்றேன்னா கொடுத்துருவாங்க ப்ரோ, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஓகேவா, இதே டஃபோட ஃபைனல் வீக்லயுமே தீபக் அவர்களுக்கு ஓட்டுகள் வந்துட்டு இருந்துச்சுன்னா நான் ஷியோரா சொல்றேன், கப்பத்துக்கு தீபக் கையில கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ஓகேவா? ஏன்னா சேனல் எப்போ என்ன பண்ணுவோம் நமக்கு தெரியாது, நம்ம அப்பெல்லாம் போயிட்டு முட்டிட்டு இருக்க முடியாது, ஓகேவா? அந்த வகையில வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கான பெஸ்ட் கொடுத்திருக்காரு. ஸோ அதுக்கான அந்த ஓட்டா தான் நான் பார்க்கறேன், ஓகேவா? இந்த வாரம் ஒரு பெஸ்ட் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனுக்கான ஓட்டுகள் தான் கொஞ்சம் பிரிஞ்சு வந்திருக்குது. ஸோ அந்த வகையில ஒரு 1,10,000 ஓட்டுகள் எடுத்து முதல் இடத்தை பிடிச்சிருக்காப்ல. ஆனா நான் எப்படி பாக்குறேன்னா, சூப்பர்னா சூப்பர்னா மாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் பாக்குறேன். ரெண்டாவது இடத்த ரயான் பிடிச்சிருக்காப்ல, ஒரு 1,07,000 ஓட்டுகள். நீங்க சொல்ல என்ன ப்ரோ ரயானா 1 லட்சம் ஓட்டா என்ன ப்ரோ சொல்றேன் ப்ரோ? அவன் உண்மையாவே இந்த வாரம் அவ்வளவு உழைப்பை போட்டிருக்கான் ப்ரோ. சத்தியமா சொல்றேன், என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ஓட்டுக்கு அவன் டிசர்வ் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வாரம் அவ்வளவு உழைப்பை போட்டிருக்கான். அரை பாயிண்ட் ஒரு பாயிண்ட் எந்த பாயிண்டை விடாம கடைசி வரத்துக்கு எனக்கு பாயிண்ட்ஸ் வேணும்னா பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கான டஃப்பை கொடுத்து பயங்கரமா போராடி இருக்கான், ஓகேவா? அந்த வகையில நான் கவனிக்கிற வரைக்கும் இந்த ஓட்டுகளுக்கெல்லாம் அவன் டிசர்வ் தான் நான் நினைக்கிறேன். ஸோ டிக்கெட் ஃபைனல வின் பண்ணிட்டான்னா டேரக்டா இவன் தான் முதல் ஃபைனலிஸ்டா ஃபைனல் வீக்ல போய் நிற்பான். நாளைக்கு தெரிஞ்சிடும், நாளைக்கு காலையில இந்த சம்பவம் தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது மூணாவது இடத்துல ராணுவ இருக்காப்புல, ஒரு 97,000 ஓட்டுகளை எடுத்து மூணாவது இடத்துல பிடிச்சிருக்காப்புல. சிம்பிள் ப்ரோ, அடுத்த சீசன்ல நீங்க உள்ள போறீங்கன்னா உள்ள போயிட்டு எல்லாரும் ஏதாவது ஒண்ணு பண்ணா நீங்க அதை பண்ணவே கூடாது. எப்படி எல்லாரும் ஏதாவது ஒண்ணு பண்ணா நீங்க அதை பண்ணவே கூடாது. அதுக்கு ஆப்போசிட்ல அவங்க எல்லாம் டான்ஸ் ஆடினா நீங்க தலைகீழ டான்ஸ் ஆடணும். எப்படி அவங்க காலை வச்சு டான்ஸ் ஆடணும், கையை வச்சு டான்ஸ் ஆடணும். இவங்கெல்லாம் வெளியே உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருக்காங்க, நீங்க மட்டும் என்ன பண்ணா வீட்டுக்குள்ள வந்து கதை பேசாம தனியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டா பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டுகள் வாங்கலாம். அது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நிறைய ஸ்டன்ஸ் பண்ணுங்க வெளியே. என்ன ப்ரோ ஸ்டன்ஸ்ன்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா புரியுறவங்களுக்கு புரியும். அந்த மாதிரி ஸ்டன்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி ஓட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். ஆனா ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட் இல்லையா ப்ரோ சுத்தமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. ஒரு சில பேர் வந்து அவங்களுக்கு அவங்கள இந்த கேரக்டரை கனெக்ட் பண்ணிடுறாங்க. ப்ரோ நானும் ராணோ மாதிரி தான் ப்ரோ, ஒரு மாதிரி கொஞ்சம் சைலண்டாவே இருப்பேன், பெருசா இது பண்ண மாட்டேன், அப்பப்போ தான் பேசுவேன். அப்படியே பேசினா கூட ஒரு மாதிரி எல்லாருக்கும் ஆப்போசிட்டா தான் பேசுவேன் அப்படின்னு மாதிரி ஒரு சில பேர் அவங்களுக்கான கேரக்டர் ராணோ கூட கனெக்ட் ஆகுதுன்னு சொல்லி சொல்ல தான் செய்றாங்க. ஆனா அந்த 97,000 ஓட்டுக்கள் மூணாவது பொசிஷன் அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் ஏத்துக்க மாட்டேன் ப்ரோ. ஸோ ராணோ அவர்கள் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. நாலாவது இடத்துல விஜய் விஷால் 90,000 ஓட்டுகள். நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ விஜய் விஷாலுக்கு அவ்வளவு கெட்ட பேர் இருக்குது, சடனா பார்த்தா 90,000 ஓட்டுகள் எடுத்து நாலாவது இடத்தை பிடிச்சி உட்கார்ந்துருக்கான், என்ன ப்ரோ நடக்குன்னா அதான் சொன்னேன்ல, நம்ம மக்களை பொறுத்தவரைக்கும் ஒருத்தருக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சா வித்தின் ஹவர்ஸ்ல கொடுத்துருவாங்க, ஓகேவா? அதே மாதிரி அந்த பர்சனை ஹர்ட் பண்ணி தூக்கி போடணும்னா வித்தின் மினிட்ஸ்ல தூக்கி போட்டுருவாங்க. ஏன்னா மக்களுக்கு பிடிக்கணும் ப்ரோ, அவ்வளவுதான். மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி நடந்துக்கணும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் டெய்லி கண்டென்ட் மாறிக்கிட்டே இருக்கும். டெய்லி எல்லாருமே செம்ம கண்டென்ட் கொடுக்க போறதில்ல. இன்னைக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்குறோம், நாளைக்கு அவன் சறுக்க தான் செய்வான். எடுத்துக்காட்டுக்கு முத்துவை பார்த்துக்கோங்க, அவனுக்கான கிராஃப்லாம் டமார் டிமார் டமார் டிமான்னு போயிட்டு வருது. ஒரு நாள் செமையா தர்றான், இன்னொரு நாள் பயங்கர மோசமா தர்றான். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு, ஓகேவா? ஏன்னா அந்த வீடு அப்படிதான் பண்ணும். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அப்படிதான் பண்ணும். அதை தாங்கி ஒருத்தன் கடைசி வரைக்கும் போராட இருந்திருப்பான், அவனுக்கு தான் அந்த கப்பு கிடைக்கும். அந்த வகையில விஷாலை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா கொடுத்த அந்த டாஸ்க் 45 நிமிஷத்துல அந்த ஒரு மீல்ஸ் சாப்பிடணும் தான். அதான் ஃபுல் ரூல்ஸ். அதான் பிக் பாஸ் சொன்னாரா, அந்த ஃபுல் மீல்ஸை சாப்பிடணும்னு சொல்லி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்க்கை இவன் கடைசி நொடி வரத்துக்கு அவனுக்கான முழு போராட்டத்தை போட்டு அந்த 45 நிமிஷம் மக்கள் மனசை போய் அப்படி பிடிச்சிட்டான் ப்ரோ. 45 நிமிஷம் அப்படியே விடாம அவன் ட்ரை பண்ணி மக்களை போய் சேர்ந்துட்டான். ஓகேவா? அதுல மக்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்க, ஆஹா வேணா டாஸ்க் வந்து அவனுக்கான பெஸ்ட் கொடுக்குறானடான்னு சொல்லிட்டு மக்கள் அங்க ஒரு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் கொடுத்தான், இல்லைன்னு சொல்லவே முடியாது, பயங்கரமா பெஸ்ட் கொடுத்தான். அதுல ஆதரவு கிடைச்சிச்சு, அப்படியே சர்வ் ஆயிட்டு இருக்காப்ல, நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காப்ல. பார்க்கலாம், எனக்கு தெரிஞ்சு டாப் 5 வந்துருவான்னு சொல்லி தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து அருண் அவர்கள், அஞ்சாவது இடத்துல அருண் அவர்கள் அவர் ஒரு 90,000 ஓட்டுக்கு எடுத்து வச்சிருக்காப்ல. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அது தப்பா இருக்குமா ரைட்டா இருக்குமா எனக்கு தெரியல. என்ன பொறுத்த வரைக்கும் வரப்போற நாட்கள்ல மேபி இந்த வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் அருண் வர்சஸ் இல்ல முத்துக்குமரன் அண்ட் அருண் அவங்க ரெண்டு பேருக்கான ஃபன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ப்ரோ. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கான காம்போ ஃபன் உண்மையா நல்லா இருக்கும். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு பேருக்கான காம்போ ஃபன் நிறைய இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். இருக்கணும், இருந்தா செம்மையா இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் வன்மம் காட்டாம எவ்வளவுக்குள்ள ஏன் இந்த ஷோவை நீட்டா கொண்டு போறானோ அவனுக்கு தான் ஓட்டுகள் கிடைக்கும். இங்க கொண்டு வந்து வன்மத்தெல்லாம் கடைசி நாள் காட்டினா உனக்கு ஓட்டுகள்லாம் கிடைக்காது, ஹர்ட் தான் கிடைக்கும். கடைசி வரங்கள் நெருங்கியாச்சு. கடைசி வரங்களில் யாருக்கும் எவனுமே வன்மம் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா வீட்டை விட்டு வெளியே போன ஆட்கள் வந்து கொடுப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு மன கஷ்டத்துல இருப்பாங்க, நமக்கு ஒன்றும் கிடைக்கலடா அப்படிங்கிற மாதிரி. அந்த வகையில் அவங்க வன்மத்தை காட்டுவாங்க. பட் வீட்டுக்குள்ள இருக்க இந்த 5 பேர் 6 பேர் காட்டிடவே கூடாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அருண் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணுவார், வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த பவித்ரா அவர்கள், ஆறாவது இடத்துல பவித்ரா அவர்கள் ஒரு 89,000 ஓட்டுகள். சிம்பிளா சொல்ல போனா பவித்ரா பொறுத்த வரைக்கும் குட் சோல் தான், இல்லை நான் சொல்ல மாட்டேன். நல்லா பண்றாங்க, எல்லாமே சூப்பரா பண்றாங்க. ஒரு இன்ட்ரோட்டும் கூட ஓகேவா, பெருசா டக்குன்னு பேச மாட்டேங்காங்க. நார்மலா டக்குன்னு பெரிய இன்ட்ரோன்னு சொல்ல முடியாது, பட் நார்மலா கனெக்ட் ஆகி பேசுறாங்க. ஆனா ஒரு இடத்துக்கு டக்குன்னு போயிட்டு ஒரு டாஸ்க் எடுத்து இது பண்ணும், அந்த இடத்துல ஒரு கண்டென்ட் கிரியேட், அந்த மாதிரி விஷயங்கள் வர மாட்டேங்குது, அமைதியா உட்காந்துருக்காங்க. ஸோ அதனால நீங்க அடுத்த சீசன் நீங்க போறீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணிடாதீங்க, ஓட்டுகள் வராது. ஏன்னா இந்த சீசன் கடும் மொக்க அப்படிங்கிற பவித்ரா மாதிரி ஆட்கள் கண்டிப்பா தப்பிக்கிறாங்க. ஏன்னா அடுத்த சீசன்லாம் இந்த மாதிரி நீங்க தப்பிக்க முடியுமான்னு கேட்டா தெரிஞ்சு தெரியல. ஏன்னா நல்லா பாருங்களேன், பவித்ரா அந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பெருசா இந்த ஒரு டாஸ்க்லையும் தனக்கான உழைப்பு போடணும்னு சொல்லி முன்னாடி போய் முட்டி எடுக்கவே இல்லை. அந்த போன் டாஸ்க்கெல்லாம் அந்த போனை எடுக்கிறதுக்கு ஒரு ட்ரை கூட பண்ணவே இல்லை. ஆனா கடைசி வரைக்கும் எனக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கல, டாஸ்க் கிடைக்கலன்னு சொல்லி அழுறாங்க. அவங்களுக்கான வழி நமக்கு புரியுது. ஆனா ட்ரை பண்ணணும்ல, எந்த ஒரு ட்ரையுமே பண்ணாம நீ போன் எடுத்தா எனக்கு டாஸ்க் கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தா எவனுக்கு கொடுக்க மாட்டான். அவன் அவனுக்கான கண்டென்ட் மட்டும் தான் தேடி போயிட்டு இருப்பான். அந்த எங்களை பவித்ரா ஒரு குட் சோல், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். பயங்கரமான ஒரு கேரக்டர், நல்ல கைண்ட் ஹார்ட்டடான பர்சன். ஆனா இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு தகுதியான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு தெரிலன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? அது உங்க கையில தான் இருக்குது. ஆனா இந்த மாதிரி கேரக்டர் வந்து இந்த மாதிரி ஒரு ஷோல வந்து சர்வே ஆகி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை நான் பார்த்துட்டேன், ஓப்பனா பார்த்துட்டேன். பவித்ரா விஷயத்துல ஓப்பனா பார்த்துட்டேன். ஆனா இந்த விஷயத்தை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல பாருங்க. அடுத்ததான் ஏழாவது இடத்துல எங்க அக்கா ஜாக்லின், எட்டாவது இடத்துல மஞ்சரி. வாங்க அக்கா, ரெண்டு பேரும் இணை பிரியாத தோழிகள் அப்படிதான் சொல்லி ஆகணும். ஸோ ஏழாவது இடத்துல ஜாக்லின் ஒரு 88,000 ஓட்டுகள், அதே மாதிரி எட்டாவது இடத்துல நம்ம மஞ்சரி ஒரு 80,000 ஓட்டுகள். ரெண்டு பேருமே நல்லா ஒரு ஓட்டுகள் எடுத்து அப்படி பாட்டம்ல உட்காந்துருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. ஆனா சொல்ல போனா இந்த வாரம் வந்து ஜாக்லின் பெருசா பெர்ஃபார்ம்லாம் பண்ணவே இல்லை. அவங்களுக்கான பெர்ஃபார்ம் பண்றதுக்கு இடமே கிடைக்கல. ஏன்னா அவங்களுக்கான பெர்ஃபார்மன்ஸ் என்ன, பயங்கரமா டிராமா கிரியேட் பண்றது. ஏன்னா யாரு கூட சேர்ந்து ஒரு டாஸ்க் ஆடுறாங்க பேர்ல அந்த டாஸ்க்ல அப்படியே சர்வே ஆகி போறது. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. ஓகேவா? அது மட்டும் இல்லாம நீங்கெல்லாம் சவுந்தராவை கலாய்ப்பீங்க. ஸ்கோர் போர்டில் சவுந்தரா கூட 14 பாயிண்டோ 16 பாயிண்டோ வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 14 பாயிண்ட் கிட்ட வச்சிருக்காங்க.
ஜாக்லின் வந்து முட்டை பாயிண்ட்ல உட்காந்துருக்காங்க. அவ்வளவுதான். உழைப்பு போடுறதுங்கிறது எங்க போடணும்னு இருக்கு ப்ரோ. சும்மா கண்ட இடத்துலலாம் உழைப்பு போட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா அந்த உழைப்பு வந்து முளைச்சு வராது. கரெக்டான இடத்துல தெளிவா நீங்க உழைப்பு போட்டா மட்டும் தான் அந்த உழைப்பு முளைச்சு வரும். அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா அவர்கள் அவங்களுக்கான உழைப்பு ரொம்ப நீட்டா போட்டுட்டு இருக்காங்க. ஜாக்லின் போர்டில் நான் சொல்லவே மாட்டேன், கரெக்டாக போடுறாங்க, ஆனால் கரெக்டான இடத்துல போட மாட்டேங்கிறாங்க, அதான் வித்தியாசம். ஓகேவா? ஸோ அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் சிங்கிள் எலெக்ஷனாக இருந்தால் கண்டிப்பாக மஞ்சரி அவுட் ஆயிருவாங்க. டபுள் எலெக்ஷனாக இருந்துச்சுன்னா மேபி அன்ஃபேர் எலெக்ஷன் பண்றதுல ஜாக்லின் அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா அவ்வளவுதான், இதுக்கப்புறம் கண்டென்ட் இருக்காது ப்ரோ. இதுக்கப்புறம் டிராமா கண்டென்ட் அப்படிங்கிறது பெருசா நமக்கு ரசிக்கும் தன்மையா இருக்காது. ஓகேவா? பெரிய டிராமா கண்டென்ட் நம்ம பார்க்க போறதில்ல. இதுக்கப்புறம் நார்மலா ஃபன் பண்ணிட்டு எல்லாரும் கூட சேர்ந்து ஜாலியாக சுத்துற ஆட்கள் தான் தேவைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள ப்ரொமோஷன் டாஸ்க் தான் இருக்கும். அந்த வகையில் என்ன பொறுத்த வரைக்கும் அன்ஃபேர் எலெக்ஷனை சேர்த்து வச்சாங்கன்னா ஜாக்லின் அவர்கள் அவுட் தான் கண்டிப்பா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மஞ்சள் அவர்கள் கண்டிப்பா அவுட். நாளைக்கு காலையில கண்டிப்பா அஃபிஷியலா நியூஸ் வந்துடும். ஸோ நீங்க சொல்லுங்க, டபுள் எலெக்ஷன் இருந்தா யார் ரெண்டு பேர்த்துக்கும் உங்க கரெக்டா இருக்கணும் உங்களுக்கான கருத்து மறக்காம கமெண்ட்ல போடுங்க.